மயிலாடுதுறை பரிமளரெங்கநாதர் ஆலயத்தில் நடைபெற்ற தெப்ப உற்சவத்தில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை திருந்தள்ளூரில் பழமை வாய்ந்ததும் ஆழ்வார்களால் பாடல் பெற்றதுமான பரிமள ரெங்கநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் இருபத்தி இரண்டாவது திவ்ய தேசமும் பஞ்ச அரங்க சேஸ்திரங்களில் ஐந்தாவது அரங்கம் என்று போற்றப்படுவதுமான இங்கு பங்குனி உற்சவம் கடந்த மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகின்றது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தெப்ப உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு ஆலய தீர்த்த குளமான சந்திர புஷ்பகரணி தீர்த்தத்திற்கு பெருமாள் தாயாருடன் சர்வ அலங்காரத்தில் எழுந்தருளினார். அங்கு மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் மங்கள வாத்தியங்கள் முழங்க எழுந்தருளினார். தொடர்ந்து மூன்று முறை தெப்பம் வலம் வந்தது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.